வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா நம்ம மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம பார்க்கறதுக்குள்ளே அந்த மெசேஜ் டெலீட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் என்ன மெசேஜ் அனுப்பிச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மெசேஜ் வந்து அனுப்பியிருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக தெரியாது. அது என்ன, அதாவது என்ன மெசேஜ் அனுப்பியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மண்டை பிச்சுக்கும். ஆனால் இனிமேல் அந்த கவலையே வேண்டாம். வாட்ஸ்அப்ல சரி, எந்த ஒரு ஆப் மெசேஜ் பண்ணியிருந்தா சரி, ஆனால் நமக்கு என்ன மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. ஸோ ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம உடனே டெலீட் பண்ணிட்டாங்க, அதை எப்படி பார்க்கறது? ஸோ அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்து நான் சொல்றது ட்ரிக்கு மட்டும் நீங்கள் ஆன் பண்ணுங்க. இனிமேல் வாட்ஸ்அப் டெலிட் பண்ணாலும் இந்த ட்ரிக்ல போய் பார்த்தீங்கன்னா மெசேஜ் எல்லாமே ஷோவை காட்டும். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ரீல்ஸ் நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் அடிக்க பண்ணி வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க, வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க ஸோ எல்லாருக்குமே ஸோ இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் டெலிட் பண்ண மெசேஜ் நாம எப்படி பார்க்கறது? ஸோ அது வந்து எந்த ஆப் டவுன்லோட் பண்ணி பார்க்கறது? ஸோ அதாவது நம்ம படிக்கிறதுக்குள்ள இந்த மெசேஜ் டெலிட் பண்ணிட்டாங்க.
என்ன சாப்பாடு சொல்லியிருந்தடா? என்ன சாப்பாடு?
ஸோ அது என்ன அனுப்பிச்சிருப்பாங்க, அதை பற்றி திங்க் பண்ணியே மண்டே அப்படியே கன்ஃபியூஷன் ஆயிருக்கும்.
இட்லியா?
இன்னும் அந்த கவலையே வேணாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த ஆப்பு டவுன்லோட் பண்ண தேவையில்லை. நான் சொல்றது ட்ரிக்கு மட்டும் நீங்கள் ஆன் பண்ணுங்க போதும், இனிமேல் எல்லாமே ஷோவாகும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா செட்டிங் ஆன் பண்ணிட்டு உள்ளே போங்க. செட்டிங் ஆன் பண்ணிட்டு மேலே ஸ்வைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும் பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணிட்டுங்க. அதை கிளிக் பண்ணிட்டு செகண்ட் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஸ்டோரியும் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அது மேலே பார்த்தீங்கன்னா யூஸ் நோட்டிஃபிகேஷன் ஸ்டோரி வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஸோ இது ஏன் ஆன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கைஸ், வாட்ஸ்அப் டெலிட் பண்ண மெசேஜ் நம்ம வந்து பார்க்க முடியாது, நம்ம பார்க்கறதுக்குள்ள டெலிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் சொல்லித்த ட்ரிக்கு மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இனிமேல் அங்கே டெலிட் பண்ண மெசேஜ், ஃபோட்டோ, வீடியோஸ் எல்லாமே பார்த்து இங்கே வந்து நான் சொல்லி தந்த ட்ரிக்கை ஆன் பண்ணிட்டீங்கன்னா இதில் பார்த்து சோபா எல்லாமே காட்டும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்டுக்கு ஃபேமிலி ஷேர் பண்ணி.